Hamaz தீவிரவாத அமைப்புக்கு எதிராக காசாவில் இஸ்ரேல் போர் நடத்தி வருகிறது. இதனால் காசா மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான மனிதாபிமான உதவிகள் கிடைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் முக்கிய தகவலை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் Palestine அண்டை நாடுகளாக உள்ளன. Palestine த்தின் காசா பகுதியில் Hamaz அமைப்பு கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இந்நிலையில்தான் Hamaz மற்றும் இஸ்ரேல் இடையே காலம் காலமாக மோதல் நடந்து வருகிறது. Hamaz அமைப்பை இஸ்ரேல் தீவிரவாத அமைப்பாக அமைத்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது Hamaz அதிரடி தாக்குதல் நடத்தியது. வெறும் 20 நிமிடத்தில் 5000க்கும் அதிகமான ஏவுகணைகளை ஏவினர். மேலும் இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்கினர். இதில் 1000த்திற்கும் அதிகமானவர்கள் பலியான நிலையில் 200க்கும் அதிகமானவர்களை பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இதையடுத்து இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு போரை அறிவித்தார். காசாவின் மீது இஸ்ரேல் ராணுவ விமானம், ஹெலிகாப்டர்கள் குண்டுமழை பொழிந்தன. இதில் Hamaz தீவிரவாதிகள், அப்பாவி மக்கள் பலியாகினர். தற்போது காசாவில் தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. தற்போது வரை 10,000க்கும் அதிகமானவர்கள் பலியாகி உள்ளதாகவும் இன்னும் பல ஆயிரம் பேர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. 11 வாரங்கள் கடந்தும் இன்னும் போர் நிற்கவில்லை. இஸ்ரேல் போரை நிறுத்த வேண்டும் என உலக நாடுகள் வலியுறுத்தினாலும் Hamaz அமைப்பை அழித்த பிறகுதான் போர் நிற்கும் என்றும் வகையில் அந்நாடு செயல்பட்டு வருகிறது. இதற்கிடையே போருக்கு நடுவே காசாவில் உள்ள மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் பல நாடுகள் உதவிகள் வழங்கி வருகின்றன. காசாவில் உள்ள அப்பாவி மக்களுக்கு அனைத்து வகையான உதவிகள் கிடைக்கவும் இஸ்ரேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐநா வலியுறுத்தியுள்ளது. இதற்கிடையேதான் மனிதாபிமான உதவிகள் கிடைக்க விடாமல் இஸ்ரேல் தடுப்பதாக ஐநாவில் குற்றம் சாட்டப்பட்டது. இதனை ஐநா மன்றம் மிகவும் சீரியஸான விஷயமாக கருதியது. இந்நிலையில்தான் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறையின் செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹாகரி கூறியதாவது: காசாவில் மனிதாபிமான அடிப்படையில் கூடுதல் உதவிகள் கிடைக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உலகளாவிய அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. தற்போது காசாவில் கட்டுப்படுத்தப்பட்ட வரம்புகள் என்பது உள்ளது. இருப்பினும் இந்த வேளையில் நாங்கள் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். எங்களது போர் என்பது ஹமாஸுக்கு எதிரானதுதான், காசா மக்களுக்கு எதிரானது அல்ல. நாங்கள் காசா மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறோம். மக்களுக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதில் நாங்கள் தடையாக இல்லை. மேலும் காசா மக்களுக்கு கூடுதல் உதவிகள் கிடைக்க சர்வதேச அமைப்புகள் தொடர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்காலிக மருத்துவமனைகள், தற்காலிக தங்குமிடங்கள் அமைக்க உதவுவது பற்றி யோசிக்க வேண்டும். அதே வேளையில் ஹமாஸை தோற்கடித்து எங்கள் நாட்டில் இருந்து பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகளை மீட்பது என்பதுதான் எங்களின் முக்கிய பணியாக உள்ளது. பணைய கைதிகளை பாதுகாப்பாக மீட்பது மற்றும் காசாவை சுதந்திரமாக விட்டுச் செல்லும் பணிகளை செய்ய நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்றார். மேலும் தற்போதைய சூழலில் காசா மீதான போர் முடிவுக்கு வர இன்னும் சில மாதங்கள் பிடிக்கும் என இஸ்ரேல் தரப்பில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் காசாவில் வசிக்கும் அப்பாவி மக்களின் நிலைமை என்பது இன்னும் மோசமாக வாய்ப்புள்ளதால் சர்வதேச அமைப்புகள் கவலையடைந்துள்ளன.